பேச ஆரம்பிச்சிடுறேன், அப்புறம் ஜூம் பண்ணி எடுத்துக்கலாம்.
இருங்க.
நம்பர் போதா?
ஆ.
சரி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஊரப்பாக்கம் அப்படின்ற இடத்துல நம்ம YouTube channel UTO space TV Universal Temple Organization TV நம்ம யூடியூப் சேனலுக்காக நம்ம போன வருஷம் 5 கோயிலுமே மிக பிரம்மாண்டமான ஒரு திருவிழாவை எந்த ஊர்லயுமே நம்ம பார்க்க முடியாது, அவ்வளோ ஒரு சிறப்பா. ஏன்னா எல்லா ஊர்லயும் சில கோவில்கள்ல 1-2 கோவில்கள்ல மட்டும்தான் கூழ் ஊத்தி நம்ம பார்த்துருக்கோம். ஆனா நாம எடுத்ததுலயே ஒரு ஊர்ல அதிகமா வீடியோஸ் எடுத்தோம், கோயில்கள் நிறைய மக்கள் வந்து கொண்டாடுகிற ஒரு விழாவா இருந்ததுன்னா நம்ம ஊரை பக்கத்துல மட்டும்தான். ஏன்னா நம்ம ஊரை பக்கத்துல 5 கோயில் நம்ம தொடர்ந்து நம்ம கூழ் ஊத்துறது திருவிழான்னு வரிசையா நம்ம எடுத்துட்டே வந்தோம். முதல்ல ஸ்ரீ கங்கையம்மன் கோயில், அடுத்ததா இங்க நம்ம தரிசனம் செய்து கொண்டிருக்கிற ஸ்ரீ மந்தைவெளி அம்மன் திருக்கோயில், அடுத்ததா ஸ்ரீ மயிலை அம்மன் திருக்கோயில், நான்காவதா ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில், ஐந்தாவதா ஸ்ரீ கன்னியம்மன் திருக்கோவில். இந்த 5 கோயிலையுமே எப்படி சொல்றது, அவ்வளோ ஒரு அற்புதமா இந்த ஊர் மக்கள் மற்றும் தலைவர்கள், இந்த கோயிலுக்காக சேவை செய்கிறவர்கள் எல்லாருமே சேர்ந்து அவ்வளோ ஒரு அற்புதமா தொடர்ந்து தெய்வங்களுக்காக அந்த திருவிழாவை அவ்வளோ சிறப்பா செய்துட்டு வராங்க. இன்னைக்கு இவங்க கூட நம்மளும் இணைந்திருக்கிறதுல உண்மையிலேயே அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதம் தான் சொல்லணும் நாம இந்த இடத்துல நிக்கிறதுக்கு. அதனால முதல்ல நம்ம சாமிக்கு நம்ம நன்றி சொல்றோம். அதே மாதிரி இங்க எல்லாமே சிறப்பான முறையில நடந்துட்டு இருக்கு. இப்போ என்னன்னா இங்க முதல்ல வந்து இப்போ கங்கையம்மன் கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ண இருக்கிறதுனால இவங்க என்ன பண்றாங்கன்னா சிறப்பு அப்படின்னு ஒரு முறையில இந்த ஊர் வழக்கப்படி இந்த கிராமத்துல எப்படி செய்வாங்களோ அந்த வழக்கப்படி செய்துட்டு வராங்க. முதல்ல கங்கையம்மன் கோயில்ல சிறப்பு அப்படின்றது போன பௌர்ணமிக்கு செய்திருந்தாங்க. நம்ம அப்ப திருவண்ணாமலை கிரிவலம் போனதுனால நம்மளால இங்க வந்து நம்மளால அதுக்கு அடுத்தபடியா இன்னைக்கு நம்ம தரிசனம் செய்துட்டு இருப்பது அருள்மிகு ஸ்ரீ மந்தைவெளி அம்மன் சாமி கிட்ட காட்டுப்போம்.
ம், காடு இதில்.
ஸ்ரீ மந்தைவெளி அம்மனை நம்ம தரிசனம் செய்யறோம். அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம்னா சாமிக்காக படைக்கிறதுக்காக எல்லாருமே சேர்ந்து இந்த வந்து இது என்ன சொல்லுவாங்க அவினேஷ், பொரியில பொரி கூட சர்க்கரை வெல்லத்தை போட்டிருக்காங்க.
ஒரே அரிசி.
ரொம்ப சிறப்பானது. இத அரிசி வந்து எண்ணெயை விடாம கடாயில ஒரு பாத்திரத்துல எண்ணெய் விடாம வறுத்தோம்னா இது அழகா இந்த அளவுக்கு பொரிஞ்சிடுமா. அந்த மாதிரி ஒரு பக்குவத்துல இத பொரி மாதிரி செஞ்சு இது கூட வெல்லத்தை போட்டு அதுக்கப்புறமா வேப்பிலைய சாமிக்காக படைக்கிறதுக்காக வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து சீர்கஞ்சி. சீர்கஞ்சினா சிறுபருப்பு தானே செய்யறாங்க. சிறுபருப்பு பச்சரிசி, சிறுபருப்பு பச்சரிசிய போட்டு நல்லா கஞ்சி நம்ம வீட்டுல செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி கஞ்சி மாதிரி போட்டு அதுக்கப்புறமா கஞ்சி நல்லா வெந்த பிறகு வெங்காயத்தை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை மூடி வச்சிருக்காங்க. ஏன்னா இனிமேல் தான் பூஜை எல்லாமே ஆரம்பிக்க போறாங்க. இது முழுக்கவே கஞ்சி, இவ்வளவு பெரிய பாத்திரத்துல கஞ்சி சாரி கூழ் வச்சிருக்காங்க. அதுக்கு 2 பாத்திரத்துல அங்க என்ன வச்சிருக்காங்கன்னா கருவாட்டு குழம்பு வச்சிருக்காங்க.
கருவாடு.
அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கணும்னா அங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அங்க உருண்டை வச்சிருக்காங்க. பச்சரிசியில நல்லா உருண்டையை ரெடி பண்ணி நல்லா அரிசி வெந்த பிறகு அதுக்கு கிட்ட காட்டு.
கீரை கீரை.
அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னா வெல்லத்தை வச்சு சாமிக்காக படைக்கிறதுக்கு இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்துல இங்க வந்து மேலத்தாளம் கச்சேரி இது எல்லாமே இங்க ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த ஊரை சுத்தி காட்டுப்பா. அப்படியே இங்க சுத்தி பார்த்தோம்னா ஊர் மக்கள் எல்லாருமே ஒண்ணா திரண்டு இங்க சாமி கும்பிடுறாங்க. அப்போ நம்மளுக்கு தெரியுது நல்லா, இந்த ஒரு இடத்துல கூட்டம் அதிகமா இருக்குன்னா அவங்க எவ்வளவு ஒத்துமையா இருக்காங்க.